அன்பர்களே, இன்று நாம் லேபாக்ஷி ஸ்ரீ வீரபத்ரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். ஆந்திர மாநிலம் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டத்தில் உள்ள லேபாக்ஷி விஜயநகர கட்டிட கலையோடு அமைந்த அழகிய நகரமாகும். ஹிந்துப்பூர் ரயில் நிலையத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சீதையை கடத்தி சென்ற ராவணன் ஜடாயுவுடன் சண்டை போட நேர்ந்தது. தனது சந்திரகாசம் என்னும் வாளால் ஜடாயுவின் இறகுகளை ராவணன் வெட்டி வீழ்த்த ஜடாயு கீழே விழுந்தது. அந்த வழியே ஸ்ரீராமர் ஜடாயுவிடம் நிகழ்ந்தவற்றை கேட்கும்போது சரிந்து விழுந்த ஜடாயு லே பக்ஷி, எழுந்திரு பறவையே என அழைத்தமையால் இந்த ஊர் லேபாக்ஷி என பெயர் கொண்டது. இந்த ஊர் பேருந்து நிலையத்திலிருந்து நானூறு மீட்டர் தொலைவில் ஸ்ரீ வீரபத்ரர் கோவில் அமைந்துள்ளது. விஜயநகர பேரரசின் கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களால் பிரபலமான கோவில் இது. அகத்திய மாமுனிவர் இந்த கோவிலை அமைத்தார். இந்த கோவிலை விஜயநகர மன்னர் அலியா ராமராயரின் பொருளாளர் விருப்பண்ணன் புனரமைத்துள்ளார். இந்த கோவிலை கட்ட கருவூலத்திலிருந்து அரசரின் அனுமதியின்றி நிதி எடுத்ததாக விருப்பண்ணா குற்றம் சாட்டப்பட்டார். இருப்பினும் தண்டனையை தவிர்ப்பதற்காக அவர் தன்னை குருடாக்கி கொண்டார். இன்றும் கல்யாண மண்டபத்தில் அருகில் உள்ள சுவரில் இரண்டு இருண்ட கரைகள் உள்ளன. அவை அவருடைய கண்களாக செய்யப்பெற்ற அடையாளங்கள் என கூறப்படுகின்றன. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணில் வீரண்ணா விருப்பண்ணா ஆலய சகோதரர்கள் இந்த கோவிலை கட்டி முடித்தனர். ஆமை வடிவில் உள்ள குன்றின் மீது இக்கோவில் கட்டப்பட்டதால் இது கூர்ம சைலம் எனப்படுகிறது. கோவில் இரு பெரிய சுற்றுச்சுவர்களுக்குள் கட்டப்பட்டுள்ளது. பிரதான நுழைவாயில் கோபுரத்தின் ஒரு பகுதி சேதமடைந்துள்ளது. உட்புற சுவர்கள் நன்கு செதுக்கப்பட்ட தூண்களுடன் பெரிய மண்டபத்தால் சூழப்பட்டுள்ளது. மண்டப தூண்களில் சதுர்முக பிரம்மா, அனந்தசயனர், தும்புரு, தத்தாத்திரேயர், நாரதர், ரம்பா போன்ற அழகான சிற்பங்கள் அமைந்துள்ளன. முன் மண்டபத்தில் பிரதான தெய்வமான வீரபத்ரர், சிவன், விஷ்ணு, தேவி சிலைகள் உள்ளன. ராமலிங்கர், பத்ரகாளி, ஹனுமன், சன்னதிகளும் இங்கு உள்ளன. முகமண்டபத்தின் மேற்சுவரில் சிவபெருமானின் புராண கதைகளின் ஓவியங்கள் உள்ளன. அர்த்த மண்டபத்தில் சிவபெருமானின் பதினான்கு லீலைகளை காட்டும் சுவர் ஓவியம் உள்ளன. இந்த ஓவியம் ஆசியாவிலேயே மிக பெரிதாகும். முடிவடையாத வீரபத்ர திருமண மண்டபமும் உள்ளது. மண்டபத்தில் முப்பத்தி ஐந்து பெரிய தூண்கள் உள்ளன. அதில் ஒன்று தரையிலிருந்து சில அங்குலங்கள் மேலே இருக்கும். அவ்வழியே துணிகள், தாள்கள் எதுவும் போய்விடும். அடுத்த சிறப்பு, பதினெட்டு அடி உயரமுடைய ஒரே கல்லில் பொறிக்கப்பட்ட நாகலிங்கத்தை காணலாம். கோவில் சமையல் வேலை பார்ப்பவர் இதனை செதுக்கியதாக கூறுகிறார்கள். இதன் எதிரே இருபது அடி உயரத்தில் ஒற்றை கல்லில் உருவான நந்தி உள்ளது. பசவண்ணா என அழைக்கப்படும் இந்த நந்தி கொஞ்சம் தலை தூக்கிய நிலையில் உள்ளார். சீதாதேவி பாதம், சீதை காலால் அழுத்திய குழி, ஜடாயு பூங்கா, கருடர் சிலை ஆகியவையும் இங்கு உள்ளன. அக்டோபர் முதல் பிப்ரவரி வரை லேபாக்ஷி ஆலயத்தை பார்க்க உகந்த காலமாகும். பிப்ரவரி மாதத்தின் பத்து நாட்கள் பெருந்திருவிழா நடைபெறும். ராமாயணத்துடன் தொடர்புடையதும் சிற்பக்கலைக்கு இருப்பிடமாகவும் உள்ள லேபாக்ஷி ஸ்ரீ வீரபத்ர கோவிலை சென்று வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ வீரபத்ராய நமஹ.